Welcome to அறிவுச்சோலை TNPSC TET YouTube channel. இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு பகுதியில் உள்ள வினாக்கள் பார்க்கலாம். ஏற்கனவே 200 வினாக்கள் பார்த்துருக்கோம். இப்போ 201வது வினா. பசும்பொன் தேவர் பிறந்த நாள் எது? 30/10/1908. முத்துராமலிங்க தேவர் தம் தொடக்க கல்வியை பயின்ற இடம் கமுதி. சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என்று கூறியவர் யார்? முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் தேவர் அவர்களின் அரசியல் வழிகாட்டி யார்? நேதாஜி. பசும்பொன் தேவருக்கு தேசியம் காத்த செம்மல் எனும் பட்டத்தை வழங்கியவர் யார்? திரு வி.க. பசும்பொன் தேவர் தேர்தலில் போட்டியிட்டு எத்தனை முறை வெற்றி பெற்றார்? 5 முறை. 1937, 1946, 1952, 1957, 1962 ஆகிய வருடங்களில் நடைபெற்ற தேர்தலில் இவர் வெற்றி பெற்றிருப்பார். மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிட்டவர் யார்? பசும்பொன் தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் உருவச்சிலை நிறுவப்பட்டுள்ள இடம் எது? சென்னை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மறைந்த ஆண்டு எது? 1963. 30/10/1963. இவருடைய பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள் தான், 30/10. இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய பெருமைக்குரியவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் அவதரித்த மாநிலம் எது? மகாராஷ்டிரம். அம்பேத்கரின் இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. அம்பேத்கரின் ஆசிரியராக விளங்கியவர் அம்பேத்கர். அம்பேத்கர் தனது டாக்டர் பட்டத்தை பெற்ற நாடு எது? லண்டன். அம்பேத்கர் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட ஆண்டு 1930. 1946இல் மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? அம்பேத்கர். அம்பேத்கர் படைத்த மிக புகழ்பெற்ற நூல் இந்தியாவின் தேசிய பங்கு விகிதம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். அம்பேத்கர் கருத்துப்படி ஓர் லட்சிய சமூகத்தில் இருக்க வேண்டியது எது? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஆப்ஷன் டி, இந்த மூன்றுமே சரி. காமராஜர் தன் பேச்சாற்றலை வளர்த்து கொண்ட இடம் மெய்கண்டான் புத்தக சாலை. காமராசர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் சி. சுப்பிரமணியம். காமராசருக்கு நடுவண் அரசு டேஸ் விருது அளித்து சிறப்பித்தது. பாரத ரத்னா. காமராசர் பிறந்த நாளை டேஸ் நாளாக கொண்டாடுகிறோம். கல்வி வளர்ச்சி நாள். காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு 1954. காமராசரின் தந்தை பெயர் குமாரசாமி. காமராசர் பங்கேற்ற விடுதலை போராட்டம் எது? சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஆப்ஷன் டி, இவை அனைத்தும். தலைவர்களை உருவாக்குபவர் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் காமராசர் ஆவார். இந்த வீடியோவில் மொத்தம் 26 வினாக்கள் பார்த்துருக்கோம். மொத்தம் 226 வினா பார்த்துருக்குறோம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு பகுதியிலிருந்து இந்த வினாக்கள் எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel.